வணக்கம். இந்திய நேரப்படி மதியம் 1:30 மணி செய்திகள். முதலில் ஜெம் தலைப்புச் செய்திகளை காணலாம். வரி குறைப்பால் உள்நாட்டு பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம். மாங்குரோவ் காடுகள் ஆழி பேரலை புயல் பாதிப்பை தணிக்க உதவுவதாக பேச்சு. மழையில் நனைந்த நெல்லை பார்த்தபோது விவசாயிகளின் வேதனையை உணர்ந்ததாக எடப்பாடி பழனிசாமி உருக்கம். திரைப்படங்களை பார்க்க, ரசிக்க, கருத்து தெரிவிக்கதான் முதலமைச்சருக்கு நேரம் இருப்பதாக விமர்சனம். திமுக அரசை உழவர்களின் சாபம் சும்மா விடாது என்று பாமக தலைவர் அன்புமணி எச்சரிக்கை. கடந்த கால புள்ளி விவரங்களால் உழவர்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று கருத்து. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 24 மணி நேரத்தில் புயலாக உருவெடுக்கும். தீவிர புயலாக அக்டோபர் 28ஆம் நாள் இரவில் காக்கிநாடாவில் கரையை கடக்கும் என்று அறிவிப்பு. தாய்லாந்து கம்போடியா இடையே நிலவும் எல்லை தகராறை தீர்க்கும் அமைதி உடன்பாடு கோலாலம்பூரில் அமெரிக்க அதிபர் trump முன்னிலையில் கையொப்பம். இனி விரிவான செய்திகளை காணலாம். சரக்கு சேவை வரி குறைப்பால் சந்தைகளில் உள்நாட்டு பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மனதின் குரல் என்னும் தலைப்பில் பிரதமர் மோடி வானொலியில் உரையாற்றினார். அப்போது சமுதாயம், இயற்கை, பண்பாடு ஆகியவற்றிடையே உள்ள ஆழ்ந்த ஒற்றுமையை சாத் பூசை கொண்டாட்டம் காட்டுவதாக தெரிவித்தார். மாவோயிச தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டு பகுதியில் மக்களின் வாழ்க்கையில் ஒளிவிளக்கேற்றி வைத்துள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். சரக்கு சேவை வரி குறைப்பால் சந்தைகளில் உள்நாட்டு பொருட்களின் விற்பனை பெருமளவில் அதிகரித்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். மலைகளிலும் சமவெளிகளிலும் காடுகள் எவ்வளவு முதன்மையானதோ அதேபோல் கடலோர பகுதிகளில் மாங்குரோவ் காடுகள் முதன்மையானவை என்று குறிப்பிட்டார். உவர்நீரில் வளரும் இந்த மாங்குரோவ் காடுகள் ஆழி பேரலை, புயல் ஆகிய இயற்கை பேரிடர்களின் பாதிப்பை தணிக்க உதவுவதாக தெரிவித்தார். சிக்கமநல்லூர், குடகு, ஹசன், பழனி, சேர்வராயன் மலை, நீலமலை, ஆனைமலை, வயநாடு மலைப்புறம் என இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் விளையும் காப்பி உலகம் முழுவதும் பெயர் பெற்று விளங்குவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்தியாவின் தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலை இயற்றி 150 ஆண்டுகள் ஆவதை நினைவு கூர்ந்த பிரதமர் மோடி, அந்த பாடல் 140 கோடி இந்தியர்களின் மனங்களிலும் ஒற்றுமையின் வலிமையை நிரப்புவதாக குறிப்பிட்டார். ஹைதராபாத் நிசாமின் வரி கொடுமையை எதிர்த்த குமாரம் பீமன் நிசாமின் காவல்துறையை சேர்ந்த அதிகாரி சித்திக்கை கொன்றுவிட்டு அசாமுக்கு தப்பி சென்றதையும் அதன் பின் திரும்பி வந்து நிசாமுக்கு சவாலாக விளங்கியதையும் பிரதமர் பெருமிதத்துடன் கூறினார். நாற்று நட்ட கைகளில் மழையில் நனைந்து முளைத்திருந்த நெல்லை பிடித்தபோது விவசாயிகளின் விவரிக்க முடியாத வேதனையை உணர்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில், நெல்லை பிடித்திருக்க வேண்டிய முதலமைச்சர் ஸ்டாலின் படகு குழுவினரை கடைகளை பற்றி கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். எதற்காக முதலமைச்சர் ஆனோம் என்பதையே மறந்துவிட்டு முழு நேர சினிமா விமர்சகராக முதலமைச்சர் மாறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
ஜெய்பீம் முதல் கூலி, பைசன் வரை சினிமாக்களை பார்க்க, ரசிக்க, கருத்து தெரிவிக்கத்தான் முதலமைச்சருக்கு நேரம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். தென் தமிழகம் மழையில் மிதந்த போது கூட்டணி பேச்சுக்கு டெல்லிக்கு புறப்பட்டவர், தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது கூலி திரைப்படம் பார்த்தவர் முதலமைச்சர் என்று எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியுள்ளார். இப்போதும் மழையால் நெல் முளைத்து போன நிலையில் விவசாயிகளின் துயரங்கள் பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் முதலமைச்சர் பைசன் படத்தை பார்த்து கொண்டிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நெல்லை கொள்முதல் செய்யாமல் அது முளைத்து போன நிலையில் நெல் கொள்முதலில் சாதனை என கூறி வந்த திமுக அரசை உழவர்களின் சாபம் சும்மா விடாது என்று பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு 42,61,386 டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் இது பெரும் சாதனை என்றும் திமுக அரசு கூறியுள்ளது. காவிரி பாசன மாவட்டங்களில் நெல் கொள்முதல் செய்யப்படாததாலும் மழையில் நனைந்து நெல் வீணாதனாலும் உழவர்கள் கண்ணீரில் மிதந்து கொண்டிருப்பதை அன்புமணி சுட்டிக்காட்டியுள்ளார். உழவர்களின் கண்ணீரை துடைக்க திமுக அரசு எந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த கால புள்ளி விவரங்களை காட்டுவதால் உழவர்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். ஒன்றுக்கும் உதவாத கணக்குகளை கூறுவதை விடுத்து நெல் கொள்முதலை தீவிரப்படுத்தி உழவர்களின் கண்ணீரை துடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 24 மணி நேரத்தில் புயலாக உருவெடுக்கும் என்று வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இந்திய வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கில் 790 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதாக தெரிவித்துள்ளது. இது மேற்கு வடமேற்காக நகர்ந்து புயலாக உருமாறி அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு மத்திய வங்கக்கடலை அடையும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மேலும் வலுவடைந்து அக்டோபர் 28ஆம் நாள் காலையில் தீவிர புயலாக உருவெடுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. அது மேலும் வடமேற்காக நகர்ந்து அன்று மாலை முதல் இரவுக்குள் ஆந்திரா மாநிலம் மசூலிப்பட்டினத்திற்கும் கலிங்கப்பட்டினத்திற்கும் நடுவே காக்கிநாடாவில் கரையை கடக்கும் என்று தெரிவித்துள்ளது. புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்றம் வீசும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று தமிழ்நாட்டில் விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரியிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்று காலை 8:30 மணியுடன் முடிந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் அதிக அளவாக திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கில் 13 சென்டிமீட்டரும், ஊத்தில் 12 சென்டிமீட்டரும், கக்காச்சியில் 10 சென்டிமீட்டரும், திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் 9 சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. பெரம்பலூரில் ரயில்வே திட்டம் அமைக்கப்படாததற்கு திமுக அரசே காரணம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டாபுரம் கிராமத்தில் பாஜக சார்பில் பொதுமக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பங்கேற்று சிறப்பு உரையாற்றினார். அப்போது அவர் மக்களிடம் பேசிய போது திமுக அரசு தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளில் எந்த ஒரு வாக்குறுதியையும் இதுவரை நிறைவேற்றி தரவில்லை என்று குற்றம் சாட்டி பேசினார். இதில் பெரம்பலூரில் ரயில்வே திட்டம் அமைக்கப்படாததற்கு திமுக அரசே காரணம், ஏனென்றால் தமிழக அரசு மத்திய அரசிடம் அழுத்தம் கொடுக்க தவறிவிட்டது என்று கூறினார். இதைத் தொடர்ந்து அவர் மத்திய ரயில்வே அமைச்சரிடம் நானே கடிதம் எழுதி கொடுப்பதாக மக்களிடம் உறுதியளித்தார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நெல் கொள்முதல் செய்ய மாநில அரசு காலதாமதம் செய்யாததால் தான் காரணம் ஏராளமான நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து பாழாகியது. மேலும் துணை முதல்வர் நேரில் வந்ததும் ரயில்களில் நெல் மூட்டைகளை அனுப்புவது போல் அதிகாரிகள் பாவனை செய்வதாகவும் குற்றம் சாட்டினார். பின்னர் கரூர் சம்பவத்தில் Vijay வெளியே வரவே இல்லையே என்ற கேள்விக்கு முன்னாள் அமைச்சர் மூலம் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும், அதனால்தான் Vijay அங்கிருந்து சென்று விட்டார் என நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்தார்.
நெல் அறுவடை காலம் 15ஆம் தேதி அறுவடை செய்தால் 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, 18 அல்ல 19, 20ஆம் தேதிக்குள்ள அவர் நெல் கொள்முதல் செய்யணும். நெல் கொள்முதல் செய்யலை. ஆனால் நெல் கொள்முதல் செய்யாமல் பருவமழை முடிந்த பிறகு எல்லா பயிர்களும் அந்த இடத்திலே விழுந்து முளைத்திருக்கிறது. அறுவடை செய்யப்பட்ட நெல்கள் அந்தந்த தானிய கிடங்களுக்கு போக முடியவில்லை. ஏன்னா தானிய கிடங்குகள் கிடையாது. ஏன் இல்லை அப்படின்னாக்கி எல்லாமே தனியார் மயமாக இருக்குது. அது வாடகை யார்கிட்ட வாங்குறாங்கன்னா விவசாயிகள்கிட்ட தான் அந்த வாடகையே வாங்குறாங்க. விவசாயிகள்கிட்ட அந்த தானிய கிடங்களுக்குடைய வாடகை மட்டும் இல்லை, ஒரு மூட்டைக்கு 42 ரூபா கமிஷன் வாங்குறாங்க. இவ்வளவும் வாங்கி விட்டுக்கிட்டு அங்கே நெல்லெல்லாம் மழையில் நனைஞ்சு அந்த தானிய கிடங்கள்ல இருந்து அதிர் முளைச்சிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக அரசாங்கம். ஆனால் அன்றைக்கி விவசாயிகள்கிட்ட கேட்டோன்னு என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் லாரி டிரான்ஸ்போர்ட் ஒரே ஆளு கொடுத்துருக்கனால தமிழ்நாடு முழுவதும் ஒரே இடத்துக்கு கொடுத்துருக்காங்க, அதனால தான் எங்களுக்கு இந்த வேகம் வரவில்லை. அதிகாரிகள் யாருமே வரலை, SRM யாருமே அந்த இடங்களுக்கு போகலை. ஆனால் துணை முதலமைச்சர் மட்டும் கொஞ்சம் அவர் வர்றதுனால ரயில்வே ஸ்டேஷனில் போய் அதை ஏற்றுமதி ஏற்றுற மாதிரி ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கும் தஞ்சாவூர் பக்கத்தில் பின்னையூருங்கிற கிராமத்தில் மூட்டை இன்னும் அப்படியே அடுக்கி வைக்கப்படும். இன்னைக்கு காலையில் பார்த்தோம், ஆலத்தூர் கிராமம், ஆலக்குடி கிராமத்தில் போய் பார்த்தோம், எல்லா நெல்லும் அப்படியே முளைச்சு அங்கே இன்னும் வரையும் அதிகாரம் வரல. அப்போ யார் சொல்வது உண்மை? அதில் மத்திய அரசை காப்பாற்ற வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை.
மதுரையில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நடைபெற்ற நம்ம ஊர் திருவிழாவினை வணிக வரித்துறை அமைச்சர் தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்டம் தெப்பக்குளம் அருகில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் 2 நாட்கள் நடைபெறும் நம்ம ஊர் திருவிழாவிற்கு ஆட்சியர் பிரவீன்குமார் தலைமை தாங்கினார். இதையடுத்து திருவிழாவை வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். இதில் கரகாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம் என பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது.
பின்னர் விழாவில் அமைச்சர் பேசிய போது தமிழ்நாட்டில் உள்ள நாட்டுப்புற கலைஞர்களை உலகறிய தெரிய வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் சென்னை சங்கமம் என்ற பெயரில் கிராமிய கலைஞர்களை ஒரே மேடையில் ஒன்றிணைத்தார். அந்த வகையில் நம்ம ஊரு திருவிழா ஒரு சிறப்பான திறந்த வெளி விழாவாக அமைந்து உள்ளது என்று அமைச்சர் தெரிவித்தார். இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் பேசிய போது பொதுமக்களுக்கு நாட்டுப்புற கலையின் சிறப்பையும் பாரம்பரியத்தின் பெருமையும் நெருக்கமாக அறிய ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைந்துள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன், மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதிமுக கூட்டணியில் தவெக சேருவதற்கான வாய்ப்பு உண்டா என்ற கேள்விக்கு அது பற்றி அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் புதுக்குடியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கூட்டணி என்பது ஒரு பேருக்கு வைத்துக் கொள்ளலாமே தவிர அதனால் வெற்றி என்பது கிடையாது என கூறினார். திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் என சொல்வதை பார்த்தால் கூட்டணியில் ஏதோ ஒரு பிளவு இருக்கிறது என்றுதானே அர்த்தம் என்றார். இதையடுத்து அதிமுக கூட்டணிக்கு தவெக வருவதற்கான பிள்ளையார் சுழி போட்டாச்சு என எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு குறித்த கேள்விக்கு, பிள்ளையார் சுழி போட்டு எந்த காரியம் செய்தாலும் நன்றாகத்தான் இருக்கும், ஆனால் அதிமுக கூட்டணிக்கு தவெக வருவதற்கான வாய்ப்பு உண்டா என்று கேட்டபோது அதை அவர்களிடம்தான் கேட்க வேண்டும் என பதில் அளித்தார். தொடர்ந்து சென்னையில் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை Vijay சந்திக்க இருப்பதாக குறித்த கேள்விக்கு ஒரு தனிப்பட்ட நபர்களை பற்றி கேள்வி கேட்கும்போது அதற்கு பதில் சொல்வது என்பது முடியாது என்றார். பின்னர் அவர் கரூர் சம்பவத்திற்கு காரணம் திமுக அரசாங்கம்தான், அங்கே யாருமே போக முடியாது எனவும் குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி ஒரு முக்கியமான அவசியம் ஒன்று தான். அது சில காலங்கள் எடுபடும். ஒரு மக்கள் விரோத அரசு அப்படின்னு வரும்போது மக்கள் விரும்பத்தகாத நடவடிக்கைகளை இப்பொழுது அரியலூரில் அரங்கேறிக்கிற மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. அப்படிங்கும்போது இன்றைக்கி அரியலூரிலே தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் இன்றைக்கி நிலைமை மாறிக்கொண்டே வருகிறது. அதனால் கூட்டணி என்பது ஒரு பெயருக்கு வைத்துக்கொள்ளலாமே தவிர, இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது எல்லா ஜாதி கட்சியிலும் ஒன்றா சேர்த்தார். எல்லா கட்சியிலையும் ஒன்றா சேர்த்து தேர்தலில் கூட்டணியில் போட்டியிட்டாங்க. ஆனால் அந்த தேர்தலில் அவங்க ஜெயிக்கவே இல்லை. அதனால் கூட்டணி ஒரு முக்கியங்கிறது சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் திருமாவளவன் சொல்கிறாரு, கூட்டணியில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அது கூட்டணியில் ஏதோ விஷயம் பிளவு இருக்குன்னு தானே அர்த்தம். மனசு சரியில்லாமல் இருக்கோம்னு தானே அர்த்தம். சரி, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை சொல்லும்போது செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுவதற்கு எங்களை அழைக்கவில்லை, எங்களை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று ஒதுக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதில் சமூக நீதி எங்கே இருக்கிறது? அப்போ இவர்களெல்லாம் கூட்டணியில் இருக்கிறார்கள். கூட்டணி இருக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ஆட்சியினுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ஆட்சியினுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாட்கள் எண்ணப்பட்டிருக்கின்றன. ஆட்சியுடைய நாட்கள் குறைக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது.
அதில் கூட்டணி என்பது அவர்கள் எந்த வகையில் நீடிப்பார்கள் என்பதை அவர்களிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும்.
தேசிய மீன்வள கணக்கெடுப்பு பணி நவம்பர் 3ஆம் தேதி முதல் டிசம்பர் 18ஆம் தேதி வரை இந்தியா முழுவதும் உள்ள கடலோர மாநிலங்களில் நடைபெற உள்ளதாக மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் உள்ள மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தில் மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானி லவ்சண்ட் எட்வர்ட் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தேசிய மீன்வள கணக்கெடுப்பு பணியை அக்டோபர் 31ஆம் தேதி கொச்சியில் உள்ள மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தில் வைத்து மத்திய இணையமைச்சர் ஜார்ஜ் கொரியன் தொடங்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார். இதையடுத்து நவம்பர் 3ஆம் தேதி முதல் டிசம்பர் 18ஆம் தேதி வரை இந்தியா முழுவதும் உள்ள கடலோர மாநிலங்களில் நடைபெற உள்ளதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், இந்த தேசிய மீன்வள கணக்கெடுப்பு பணியானது முதல் முறையாக வியாஸ் பாரத் வியாஸ் சூத்ர என்ற செயலிகள் மூலம் கணக்கெடுப்பு பணி நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். இந்த கணக்கெடுப்பு பணி மூலமாக மீனவர்களை வீடு தேடி கணக்கீட்டாளர்கள் வரும்போது அவர்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் தெரிவிப்பதன் மூலமே மீனவர்களுக்கான நலத்திட்டங்கள் பெற முடியும் என கூறினார். இந்த கணக்கெடுப்பு பணியில் அனைத்து மீனவர்களும் கலந்து கொண்டு தங்களது தகவல்களை தெரிவிக்க வேண்டும் என மீனவர்களை விஞ்ஞானி லவ்சண்ட் எட்வர்ட் கேட்டுக்கொண்டார்.
மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையம், அதே போல் அந்தமான் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவுகளில் வந்து இந்திய மீன்வள அளவை நிறுவனம்னு சொல்லக்கூடிய FSI, fishery survey of இந்தியாவும் இணைந்து மத்திய மீன்வளத்துறையின் ஒருங்கிணைப்பில் இதை வந்து பண்ணுறோம். ஸோ இது வந்து எதுக்காக இது பண்ணுறோம் அப்படின்னா வந்து மீனவர்களுக்கான நலத்திட்டங்கள், மீன்வளத்துறையின் வளர்ச்சி, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு அடிப்படை தரவாக இந்த தேசிய கடல் மீன்வள கணக்கெடுப்பு இருக்கும். ஸோ இதன் மூலமாக தான் வந்து மீனவர்களுக்கான நலத்திட்டங்கள், மீன்பிடி துறைமுகங்கள், அதே மாதிரி ஃபிஷிங் வில்லேஜஸில் இருக்கக்கூடிய ஒரு உட்கட்டமைப்பு வசதிகள் எப்படி இருக்குது, அதாவது அங்கே வந்து தேவையான மீன் பதன தொழிற்சாலைகள் இருக்குதா, ஒரு ஐஸ் ஃபேக்ட்ரி இருக்குதா, இல்லை வந்து ஃபிஷிங் போட் செய்யக்கூடிய மீன்பிடி படகுகள் செய்யக்கூடிய தளங்கள் இருக்குதா, இது எல்லாமே வந்து ஒரு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம்.
நாகல்கேணியில் உள்ள அரசு ஆதிதிராவிட நலத்துறை மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் இணைந்து ஸ்மார்ட் வகுப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை குரோம்பேட்டை அருகே நாகல்கேணியில் உள்ள அரசு ஆதிதிராவிட நலத்துறை மேல்நிலைப் பள்ளியில் 1998 முதல் 2000 ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் இணைந்து 1 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்மார்ட் வகுப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக காவல் உளவுத்துறை ஆய்வாளர் விநாயகம், இளங்கலை ஆசிரியர் டெல்லி பாபு, விசிக கட்சி ராஜவேலு, வழக்கறிஞர் தணிகை மணி ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி ஸ்மார்ட் வகுப்புகளை திறந்து வைத்தனர். இதையடுத்து தலைமை ஆசிரியர் பாலசுப்பிரமணியன் முன்னாள் மாணவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதில் தற்போதைய ஆசிரியர்களும் முன்னாள் தலைமை ஆசிரியர்களும் தெய்வ சிகாமணி, கரண் மகாராஜன், அருண், பாரதி, உதயகுமார், ஜூலி, வினோலியா, ஏழுமலை உள்ளிட்ட முன்னாள் மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூரில் ஆம்பூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேல்நிலைப் பள்ளியில் 50ஆம் ஆண்டு பொன் விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வடபுதுப்பட்டில் ஆம்பூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் 50ஆம் ஆண்டு பொன் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் மாணவர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு நண்பர்களுடன் பள்ளி வகுப்பறைகள் சென்று பழைய நினைவுகளை பகிர்ந்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் தங்களது ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்களுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினர். இதன் பின்னர் பழைய மாணவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள், பள்ளி ஆசிரியர்கள், அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் சுனில்னு. நான் வந்து இந்த ஸ்கூலில் இன்னைக்கு கோல்டன் ஜூப்ளிக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க எல்லாரும். இது 1975ல ஆரம்பித்த ஸ்கூலு. நான் வந்து 1984ல் எங்கள் 10th, 1986ல் +2 படித்தேன். ஒரு 40 வருஷத்துக்கு அப்புறமா இன்னைக்கு இங்கே மீட் பண்ணியிருக்கோம் என் ஃப்ரெண்ட்ஸு, என் கிளாஸ்மேட்ஸோட. இவங்களுக்குலேயே நான் ஒரு அத்லீட்டு. நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் என் சிஸ்டர், பிரதர்ஸ் படித்தவங்க அவங்க எல்லாரும் மீட் பண்ணியிருக்கோம். இட்ஸ் ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன். இது 50th இயர்னா எத்தனை ஸ்டூடெண்ட்க்கு அவங்க லைஃப் டைமில் ஒரு 50th golden jubilee கொண்டாடுற ஒரு ஸ்கூலில் போய் செலிப்ரேட் பண்ணுற ஆப்ஷன் கிடைக்கும், ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் தெரியாது. I am really proud. ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. இந்த ஃபங்க்ஷனுக்கு இந்தியாவிலேருந்து பல கார்னர்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. 1-2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க. இந்த ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபாரின் அம்பாசடர்ஸாக இருக்காங்க, ஆர்மியில் மேஜர் கர்னல்ஸாக இருக்காங்க, இன்டர்நேஷ்னல் லெவல் அத்லீட்ஸாக இருக்காங்க, நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. தோ இது வந்து ஒரு கிராமத்து பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலாக இருந்தாலும்.
திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் மலை மீது பெரிய பாறைகள் உடைக்கும் பணியை திருச்சியை சேர்ந்த குழுவினர் தொடங்கினர். திருவண்ணாமலை மாவட்டம் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பெஞ்சல் புயலின் போது மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தனர். இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை காரணமாக திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் மலை மீது அதிகாரிகள் மலை மீது ஆய்வு செய்தனர். இதன் பின்னர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படி பெரிய பாறைகளை உடைக்கும் பணியில் திருச்சியை சேர்ந்த 5 பேர் கொண்ட குழுவினர் பணியை தொடங்கினர். இதில் முதற்கட்டமாக பாறை துளையிடும் பணிகள் நடைபெற்றது. இந்த துளையில் பாறை உடைக்கும் வேதிப்பொருளான லைம் பிளஸ் கால்சியம் ஹைட்ராக்சைடு என்ற வேதிப்பொருளை ஊற்றி பாறைகள் பாதுகாப்பாக உடைக்கப்பட உள்ளதாக வல்லுநர் குழுவினர் தெரிவித்தனர். திருச்சியில் SRM அறிவியல் தொழில்நுட்ப கல்லூரி நிறுவனத்தில் இரண்டாவது மாணவ மாணவிகள் 684 பேருக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. திருச்சிராப்பள்ளி சமயபுரம் அடுத்துள்ள இருங்கலூரில் உள்ள SRM அறிவியல் தொழில்நுட்ப கல்லூரி நிறுவனத்தின் இரண்டாவது பட்டமளிப்பு விழா சிவகுமார் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மேம்பட்ட கணினி மேம்பாட்டு மையத்தின் பொது இயக்குனர் மகேஷ் எத்திராஜன் பங்கேற்று 684 பேருக்கு பட்டங்களையும் தரவரிசையில் முதன்மை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் வழங்கினார். விழாவில் பேசிய மகேஷ் எத்திராஜன், டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் இந்தியா முன்னேறியிருப்பதுடன் நவீன சிப் வடிவமைப்பு, செயற்கை நுண்ணறிவு துறைகளில் மேம்பட்ட கணினி மேம்பாட்டு மையம் சாதித்து வருவதாகவும் பெருமிதத்துடன் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் துணைத் தலைவர் நிரஞ்சன், துணைவேந்தர் முத்தமிழ் செல்வன், துணை பேராசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
கும்பகோணம் அரசு கவின்கலை கல்லூரியில் நடைபெற்ற ஓவிய கண்காட்சியில் மாணவர்களின் படைப்புகளை பொதுமக்கள் கண்டுகளித்தனர். கும்பகோணம் அருகே உள்ள மேல்கோட்டையூரில் அரசு கவின் கல்லூரி உள்ளது. இங்கு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியில் உள்ள மாணவர்கள் தங்கி ஓவியம் அதனை சார்ந்த வகுப்புகளில் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் கல்லூரியில் நடைபெற்ற கலை கண்காட்சியை துணை ஆட்சியர் கார்த்திக் ராஜா தொடங்கி வைத்தார். இந்த கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் வரைந்த 100க்கும் மேற்பட்ட ஓவியங்கள் இந்த காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இயற்கை காட்சிகள், கேலி சித்திரங்கள் என பல்வேறு வகையான ஓவியங்களை அனைவரும் கண்டுகளித்தனர். இந்த நிகழ்வில் கல்லூரி முதல்வர் ரவி, முன்னாள் முதல்வர் அருளரசன், விரிவுரையாளர்கள் ஜெயராமன், ராதா, சதீஷ், பாஸ்கர், ரவிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நீதிமன்ற உத்தரவுப்படி 5% பென்ஷன் தொகையை வழங்க மறுக்கும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளியும் அதற்கு துணை போகும் கல்வித்துறையையும் கண்டித்து 3 கட்ட போராட்டங்கள் நடத்தப்போவதாக பென்ஷனர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் பாத்திமா மேல்நிலைப் பள்ளியில் 47 ஆசிரியர்கள் பணி ஓய்வு பெற்றனர். இவர்களுக்கு 95% அரசும் 5% அரசு நிதி உதவி பெறும் பள்ளி நிர்வாகமும் பென்ஷன் தொகை வழங்க வேண்டும் என்று விதிமுறை உள்ளது. இந்த நிலையில் 5% பென்ஷன் தொகையை அரசு நிதி உதவி பெறும் பள்ளி நிர்வாகம் வழங்காமல் மறுத்து நீதிமன்றம் சென்ற நிலையில் பென்ஷன் தொகையை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் 2023 உத்தரவிட்டது. ஆனால் நீதிமன்ற உத்தரவுப்படி அரசு நிதி உதவி பெறும் பள்ளி 5% பென்ஷன் தொகையை வழங்காததால் 95% வழங்காமல் அரசும் நிறுத்திவிட்டது. இது தொடர்பாக பென்ஷனர்கள் சங்க தலைவர் மார்டின் கென்னடி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது நீதிமன்ற உத்தரவுப்படி அரசு நிதி உதவி பெறும் பள்ளி 5% பென்ஷன் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், ஏற்கனவே அரசு வழங்கி வந்த 95% பென்ஷன் தொகையை விரைந்து வழங்க வேண்டும் என தெரிவித்தனர். இல்லையென்றால் வருகின்ற 28ஆம் தேதி கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டமும், நவம்பர் 4ஆம் தேதி பாத்திமா மேல்நிலைப் பள்ளியை முற்றுகையிடும் போராட்டமும், 8ஆம் தேதி பேராயர் இல்லம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தப்போவதாக தெரிவித்தார்.
95% சம்பளம், 95% பென்ஷன் அரசாங்கம் தரும், 5% நிர்வாகங்கள் தரும் என்பதுதான் விதி. பென்ஷனுக்கும் இந்த 5% தர வேண்டும் என்று ஒரு விதி வந்தபோது அதை எதிர்த்து நிர்வாகங்கள் கோர்ட்டுக்கு சென்று தடை பெற்றன. அதன் பிறகு ஏறக்குறைய ஒரு 7 வருடங்கள் அந்த 5% இல்லாமல் அரசாங்கம் தரும் 95% மட்டும் பென்ஷனாக நாங்கள் பெற்றுக் கொண்டிருந்தோம்.
புதுக்கோட்டையில் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் பிசானத்தூர் கிராமத்தில் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் அனைத்து கட்சிகளுடன் இணைந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்ற நிலையில் இங்கு மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை வந்தால் விவசாய நிலங்களில் நிலத்தடி பாதிக்கப்பட்டு நச்சுத்தன்மை ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் மருத்துவ கழிவுகளை எரிக்கும் போது டயாக்சின் மற்றும் கியூபிரான்கள் போன்ற அதி பயங்கரமான நச்சு வாயுக்கள் காற்றில் கலந்து பொதுமக்களுக்கு நுரையீரல் புற்றுநோய், ஆஸ்துமா, மூச்சு குழாய் அழற்சி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படும் என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்ட நிலையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாததால் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
அதன் பிறகு கருத்து கேட்பு கூட்டம் 9ஆம் தேதி ஒட்டுமொத்த பொதுமக்களும் கழிவு ஆலை வேண்டாம் என்று கூறியிருக்கிறோம். அதன் பிறகு நடந்த 11ஆம் தேதி நடந்த கிராம சபை கூட்டத்திலும் மருத்துவ கழிவு ஆலை வரக்கூடாது என்று ஒட்டுமொத்த மக்களும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறோம். அதன் பிறகு எந்த நடவடிக்கையும் அரசு எடுக்காத ஒரு காரணத்தினால் இன்று காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். இந்த காத்திருப்பு போராட்டத்திலும் அரசு எங்களுக்கு மக்களுக்கு சாதகமான ஆலை வராது என்ற அறிவிப்பை அறிவிக்கவில்லை என்று சொன்னால் இங்கே இருக்கிற பொதுமக்கள் அனைவரும் திரண்டு சாலை மறியலும் நடத்துவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். எனவே தமிழக அரசு உடனடியாக இந்த ஆலையை ரத்து செய்ய வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தாராபுரம் அருகே பாட்டியை அரிவாளால் வெட்டி பேரன் உயிரிழக்க செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே செட்டிகாரத்தோட்டத்தை சேர்ந்த மயிலாத்தாள் தனது மகன் கோவிந்தராஜுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் மயிலாத்தாள் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது அவருடைய பேரன் விஜயகுமார் போதையில் வந்தார். பின்னர் அவர் கோபத்தில் அரிவாளால் மயிலாத்தாளின் கழுத்தை அறுத்து உயிரிழக்க செய்து விட்டு அங்கிருந்து தப்பி சென்றார். பின்னர் சம்பவம் அறிந்து குட்டடம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து காவல்துறையினர் விஜயகுமாரை கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. விழுப்புரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் மது அருந்திக் கொண்டிருந்த திமுக கிளை செயலாளர் மீது மர்ம நபர்கள் கார் ஏற்றி உயிரிழக்க முயற்சி செய்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வழுதுரெட்டியில் சர்வீஸ் சாலையின் ஓரத்தில் விளையம்பாக்கத்தை சேர்ந்த திமுக கிளை செயலாளரான ராமதாஸ் மற்றும் அவரது நண்பர் தீனதயாளன் ஆகியோர் மது அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக காரில் வந்த மர்ம நபர்கள் இருவர்கள் மீது இடித்து தப்பித்து சென்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உயிருக்கு போராடி வந்த இருவரையும் மீட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதனால் மது போதையில் இருவர் மீது கார் ஏற்றி ஒருவரை உயிரிழக்க முயற்சி செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. தாராபுரம் அருகே அமராவதி ஆற்றில் நீராட சென்ற இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் திருமலை நகரை சேர்ந்த கார்த்திக் பனியன் கம்பெனியில் பிரிண்டிங் தொழிலாளராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் அவர் தனது நண்பர்கள் வரதராஜ், நிதின்குமார், விமல் ஆகியோருடன் தாராபுரம் சென்றார். அப்போது தாராபுரம் புறவழி சாலைக்கு அருகே பாயும் அமராவதி ஆற்றில் அனைவரும் குளிக்க இறங்கினர். இதில் கார்த்திக் ஆற்றின் ஆழமான பகுதியில் சென்றதில் திடீரென நீரில் மூழ்கி தத்தளித்தார். உடனே நண்பர்கள் அவசரமாக மீட்டு தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் பரிசோதித்த மருத்துவர்கள் கார்த்திக் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக அறிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து தாராபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பின்னர் அதிகாரிகள் ஆய்வு செய்து துரித நடவடிக்கை எடுத்து உயிரிழப்புகளை தவிர்க்க வேண்டும் என்று தாராபுரம் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. காரைக்காலில் உள்ள கைலாசநாத சுவாமி ஆலயத்தில் கந்தசஷ்டி 4ஆம் நாளையொட்டி ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். காரைக்காலில் உள்ள கைலாசநாத சுவாமி ஆலயத்தில் கந்தசஷ்டி 4ஆம் நாளையொட்டி முருகப்பெருமான் மஞ்சள் சாத்தி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதைத் தொடர்ந்து லட்சார்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்று ருத்ரன் அம்சத்தில் இடும்ப வாகனத்தில் பிரகார வலம் வந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் நள்ளிரவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் கணவன் உயிரிழந்த நிலையில் மனைவி படுகாயங்களுடன் மீட்கப்பட்டார். இடுக்கி மாவட்டம் அடிமாலியில் கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் குப்பாறை என்னும் இடத்தில் நேற்று நள்ளிரவில் திடீரென்று நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் 5க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. பிஜு என்பவரின் வீடு முற்றிலுமாக மண்ணிற்குள் புதைந்தது. தகவல் அறிந்து அங்கு சென்ற மீட்புத் துறையினரும் அப்பகுதி மக்களும் நீண்ட நேரம் போராடி வீட்டிற்கு இடிபாடுகளில் சிக்கி தவித்த பிஜுவின் மனைவி சத்யாவை படுகாயங்களுடன் மீட்டு அடிமாலி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்த பிஜுவின் உடல் மீட்கப்பட்டது. நிலச்சரிவு காரணமாக அப்பகுதியில் இருந்த 10க்கும் மேற்பட்ட குடும்பத்தினரை வேறு இடத்திற்கு செல்லுமாறு மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டது. தேசிய நெடுஞ்சாலை பணிகள் காரணமாக இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதாகவும் தங்களுக்கு மாற்று இடம் வழங்காமலேயே வேறு இடத்திற்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் வட்டாரத்தில் நேற்று மாலையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. கீழ்பெண்ணாத்தூர் சுற்று வட்டார பகுதிகளான வேடந்தவாடி, கருமாரப்பட்டி, மங்கலம், எறும்பூண்டி, கொத்தவாடி ஆகிய ஊர்களில் நேற்று காலையில் வெயில் காய்ந்தது. மாலையில் முகில் சூழ்ந்து வானம் இருட்டத்துடன் அரை மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்தனர். மாலை நேரத்தில் மழை பெய்ததால் பள்ளி மாணவர்கள் நனைந்தபடியே வீட்டிற்கு சென்றனர். மீண்டும் ஜெம் தலைப்புச் செய்திகள். வரி குறைப்பால் உள்நாட்டு பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம். மாங்குரோவ் காடுகள் ஆழிப்பேரலை புயல் பாதிப்பை தணிக்க உதவுவதாக பேச்சு. மழையில் நனைந்த நெல்லை பார்த்தபோது விவசாயிகளின் வேதனையை உணர்ந்ததாக எடப்பாடி பழனிசாமி உருக்கம். திரைப்படங்களை பார்க்க, ரசிக்க, கருத்து தெரிவிக்கதான் முதலமைச்சருக்கு நேரம் இருப்பதாக விமர்சனம். திமுக அரசை உழவர்களின் சாபம் சும்மா விடாது என்று பாமக தலைவர் அன்புமணி எச்சரிக்கை. கடந்த கால புள்ளி விவரங்களால் உழவர்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று கருத்து. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 24 மணி நேரத்தில் புயலாக உருவெடுக்கும். தீவிர புயலாக அக்டோபர் 28ஆம் நாள் இரவில் காக்கிநாடாவில் கரையை கடக்கும் என்று அறிவிப்பு. தாய்லாந்து கம்போடியா இடையே நிலவும் எல்லை தகராறை தீர்க்கும் அமைதி உடன்பாடு கோலாலம்பூரில் அமெரிக்க அதிபர் trump முன்னிலையில் கையொப்பம். இத்துடன் ஜெம் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் ஜெம் செய்திகள் மாலை 6 மணிக்கு. உடனுக்குடன் செய்திகளை காண gemlive.tv என்ற இணையதளத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.